ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சிக் மார்னிங் தான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் எஸ்ஐஆரில் கணவர் பேரா தந்தையர் பேரா ஃபுல்லாக சப்ஜெக்ட் பண்ணியிருந்தேன். அட் the same time அதில் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் வந்து குழப்பத்துக்குரியதாகவே இருந்துச்சு. ரெண்டு மூணு டவுட்டுமே அது கிளியர் ஆகாமே இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் டோல் ஃப்ரீயில் கரெக்டாக ஒரு ஆள் பேசினாங்க, ஒரு லேடி ஒருத்தவங்க பேசினாங்க, ஏஜென்ட் டூ சம்திங் அவங்க நேம் சொல்லலை. அவங்கள்ட்ட எல்லா கேள்வியும் கேட்டாச்சு, பக்கா ஆன்சர் ஓகே தான். பட் அவங்களோட டேட்டா பேஸ் படி இவங்க கணவர் பேர் எழுதணும் அப்படின்னா கணவர் பேரே எழுதக்கூடாதுன்றதை சுத்தமாக மறுத்துட்டாங்க. ஓகே அப்படின்னா அப்பா அம்மா ரைட் ஓகே, சித்தி சித்தப்பா அத்தை மாமாங்கிறாங்க, அது என்ன அளவுக்கு போகுதுன்றது எனக்கு தெரில. ஸோ அந்த ஆடியோ ஃபுல்லாக உங்களுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணிடுறேன். என்னோட முதல் வீடியோவோட எல்லா கேள்விக்கும் அதுக்கு ஆன்சர் வந்துடும், முதல் விஷயம். அட் the same time இங்கே இவங்களுக்கு அந்த சொன்னதுக்கு தரவுகள் கொடுத்ததுக்கான ஜிஓ இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கேட்டிருக்கேன், இது வரைக்கும் இஷ்யூ பண்ணல. மேபி வந்துருச்சுன்னா அந்த ஆர்டரை வச்சு நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பேசுவோம். அவங்க என்ன நான் என்ன கேள்வி கேட்டேன், அவங்க என்ன ஆன்சர் பண்ணாங்க. மேக்ஸிமம் எஸ்ஐஆரோட இன்டெப்த் எல்லா டேட்டாவுமே இதில் கவர் ஆயிடுச்சு. இடையில இடையில ஃப்ளாஸ் வரலாம், ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அவங்க ஹோல்டிங்க்கு ரெண்டு மூணு டைம் எடுத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் ரீஒர்க் பண்ணிவிட்டு பக்காவான ஒரு கம்ப்ளீட் ஆடியோ போட்டிருக்கேன், கேளுங்க. Thank you, bye.
ரெண்டுலாம் உங்களுக்குலாம் ஓட்டு இருக்காது. அவங்களுக்கு மட்டும்தான் ரைட் சைடில் ஃபில் பண்ண முடியும்.
சரி,
அந்த ரைட் சைடில் இருக்க பர்சன் வந்து அவங்களுடைய அம்மா, அப்பா, அவங்களோட சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா அந்த மாதிரி யாராவது ஒரு டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கலாம்.
ம் சித்தப்பா சித்த சித்தியா புரியல. ரைட் சைடு வந்து சொந்தக்காரவங்க, அந்த அதாவது வாக்காளர்,
இப்போ நீங்கள் மேலே இருக்க பர்சன் இருக்காங்கல்ல சார், சொந்தக்காரங்கன்னா அப்பா வழி உறவு, ஆ வாக்காளர் தான் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு என்ன வயசு?
வாக்காளரோட என் வாக்காளர் வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு. நான் இ சேவை மையம் வச்சிருக்கேன். என்கிட்ட ஒரு அஞ்சாறு கேள்விகள் கொடூரமா வந்திருக்கு, எனக்கு அதுக்கு பதில் தெரியல.
சரி, சொல்லுங்கள் நீங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
Thank you. இப்படி சொல்லுங்க, சூப்பர். என்னோட கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட்
ம்
கீழே இருக்க ரைட் சைடு காலம் நாங்க ஃபில் பண்ணணுமா வேணாமா?
ம் சார் அதான் சார், மேலே ஃபோட்டோ ஒன்று வச்சுருப்பீங்கள்ல ஃபார்மில்.
எனக்கு முப்பத்தேழு வயசு, எனக்கு முப்பத்தேழு வயசு, நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டிருக்கேன்.
இப்போ யா சார் ஒரே நிமிஷம்.
ம்
ஓகே, இப்போ உங்களோட ஃபோட்டோ தான் மேலே இருக்குன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா போட்டிருக்கேன்.
முப்பத்தி ஏழு வயசு தான் சொல்கிறீங்க.
ஆமா முப்பத்தி எட்டு.
சரி, ஓகே சார்.
ஆ ஆமா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு பா
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் பதினெட்டு வயசு ஆச்சு கரெக்டா.
சரிங்க சார். ஓகே, அப்போ உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களோட டீட்டெயிலை நீங்கள் கீழே இருக்க பாக்ஸில் லெஃப்ட் சைடு எழுதணும்.
ம் சரி,
வாக்காளர் விவரங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எழுதணும்.
ஆமா.
ரைட் சைடு காலத்தை எம்டியாக விட்டுறணும், எதுவும் எழுதக்கூடாது, தேவையில்லை, விட்டுறணும்.
ம் எழுத தேவையில்லை. ரைட்டு.
இப்போ இப்போ உங்களோட பிள்ளைங்களுக்கு
சப்போஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் ஓட்டு போடலை, இல்லை இல்லை என் பிள்ளைகளுக்கு இல்லையே, என் தங்கச்சி ரெண்டாயிரத்தி எட்டுல ஓட்டு போடலை, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போடலை.
ஓகே, அப்போ உங்கள் தங்கச்சிக்கு என்ன பண்ணணும்னா அவங்க ரைட் சைடு எழுதணும். அதாவது லெஃப்ட் சைடு இல்லைன்னு லெஃப்ட் சைடு இல்லைன்னு எழுதிடணும்.
ரைட் சைடு யார் டீட்டெயில்? ஆ
ரைட் சைடு வந்து அவங்க அம்மா அப்பா அவங்களோட கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தர் யாரது லைவில் இருக்கோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு டீட்டெயில் எடுத்துட்டாங்களோ.
இல்லை இல்லை கணவர் ஆக்சுவலாக என்னன்னா அவங்க வந்து இப்போ எண்பத்தி ஒம்போதில் பிறந்தாங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஏழுல அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்க.
கணவர் டீட்டெயில் அங்கே எழுதக்கூடாது சார்.
கணவர் டீட்டெயில்
கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் அவங்க ஓட்டு இருந்தால் அவங்க ஓட்டை எழுதலாம்.
ஆ
இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா ஓட்டை தான் எழுதணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எழுதக்கூடாது.
கணவர் டீட்டெயில் எழுதக்கூடாது.
அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி அவங்க கணவர் கூட இருந்திருக்க மாட்டாங்கல்ல, அவங்க அப்பா அம்மா கூட தானே இருந்திருப்பாங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல கணவர் கூட இல்லை. நீங்க சொல்றதெல்லாம் லாஜிக் நான் ஏத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல க ரெண்டாயிரத்தி ஏழுல அவங்க ஓட்டர் ஐடி எடுக்கும் போது ரெண்டாயிரத்தி ஏழுல கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல ஓட்டர் ஐடி எடுக்கிறாங்க.
ம் சொல்லுங்கள். ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்துல ஓட்டர் ஐடி எடுக்கும்போது முத உறவே க கணவர்னு போட்டு அவங்க கணவர் பேர் தான் அங்க வந்திருக்கு.
ஓகே. அதனால பிரச்சனை இல்லை சார். நமக்கு டேட்டா கேட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சும் தானே கேட்டிருக்காங்க.
சரி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல கணவர் இருந்திருப்பார்ல?
ஸோ அப்போ கீழே இருக்கிறது சார் ரெண்டாயிரத்தி ஏழில் தானே உங்களுக்கு ஓட்டுரிமையே வந்திருக்குன்றீங்க.
ஆமா.
ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்களுக்கு ஓட்டு இல்லைல்ல. நீங்கள் கணவர் வந்தாலும் வரலைனாலும் விட்ருங்க, அது பிரச்சனை கிடையாது.
ம் சரி, அப்ப கணவர் டீட்டெயிலே எழுதக்கூடாது.
ரெண்டாயிரத்தி அ ஆ ஆமாம், அவங்களுக்கு மேலே டாப்பில் வரப்போ அவங்களோட கணவர் டீட்டெயிலை அதில் எழுதிக்கோங்க, துணைவரின் பெயர்னு போட்டு.
சரி சரி, கீழே ரைட் சைடு கணவர் பேரே எழுதக்கூடாது.
ஆமாங்க சார், அவங்க அப்பா அம்மா டீட்டெயில் தான் எழுதணும். அது உங்களோட அப்பா அம்மா டீட்டெயில் தான் உங்கள் தங்கச்சிக்கு எழுதணும்.
சூப்பர், ரைட். இன்னொரு கேள்வி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒருத்தவங்க ஓட்டு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல டிவோர்ஸ் ஆயிட்டாங்க,
ம் சொல்லுங்கள். ம் ஓகே ஓகே
பதிமூணுல ரீமேரேஜ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இவங்க இப்ப எதை ஃபுல் பண்ணணும்?
ம் அவங்களோட அம்மா அப்பா டீட்டெயிலு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க ஓட்டு போட்டிருந்தா இறந்துட்டாங்கன்னா
அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க தொண்ணூத்தி எட்டுல இறந்துட்டாங்க.
அப்படின்னா அவங்களோட பெரியம்மா பெரியப்பா யாராவது இருக்காங்களான்னு கேளுங்க. பெரியம்மா பெரியப்பா, சித்தி சித்தப்பா.
சொந்த பந்தமே கிடையாது.
அப்போ இல்லைன்னு எழுதி கொடுங்க, இல்லைன்னு எழுதி கொடுங்க.
மொத்த ஆக்ஷன்ல எல்
அந்த மாதிரி இருந்தால் இல்லைன்னு தான் சார் எழுதி கொடுக்கணும்.
இது என்ன மேடம்
ஆமாங்க சார், நிஜமாலுமே அதுதான். அவங்க கணவர்
நிஜமாலுமே? இல்ல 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 madam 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 இதுக்கு அஃபீஷியலா ஏதாவது ஒரு லெட்டர் லெட்டர் வந்திருக்கா?
ஆ
எனக்கு அந்த ப்ரூஃப் வேணும். ஏன்னா நீங்க ஓரலா சொல்றது, நீங்க கஸ்டமர் கேர்ல பேசுறீங்க
சார் இதுதான் அஃபிஷியலாக நமக்கு சொல்கிறது சார். இதுதான் நமக்கு அஃபிஷியலாக சொல்கிறதே.
சொல்றது மேடம், இதுக்கு இதுக்கு ரெக்கார்டு, எனக்கு ரெக்கார்டு என்ன இருக்கு மேடம் இதுக்குன்னு கேக்குறேன்.
ம் நீங்கள் எழுதி இல்லைன்னு எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெரிஃபை பண்ணுவாங்கள்ல சார்.
ம் ம்
வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா ஒம்பதாம் தேதிக்கு மேலே சப்போஸ் அவங்க ஃபேமிலியில் யாரும் இல்லைன்னா அவங்க இப்போ இருக்க வீட்டுக்கு ப்ரூஃப் தான் கேட்பாங்க. அந்த ப்ரூஃபை பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ம்
அதுதான் ப்ராசஸ்.
ஏன் மேம் பிறந்த பின்னாடி பக்கத்துல பிறந்த தேதியில இருந்து எங்க அப்பா அம்மா பிறந்த தேதி வரைக்கும் ப்ரூஃப் கேட்டு வச்சிருக்காங்க.
ம் ம்.
எங்க அப்பா அம்மா பிறந்த, எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் எண்பத்தி ஏழுல பிறந்த எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதே நான் ஏழுமலையா முன்னியும், எங்க அப்பா அம்மாவுக்கு நான் எங்க போய் பர்த் சர்டிஃபிகேட் எடுப்பேன்?
பர்த் சர்டிஃபிகேட் எதுக்கு சார் கேட்குறேன்? அது பின்னாடி இருக்கிறது சொல்கிறீங்களா?
கேட்டிருக்காங்க மேடம். பின்னாடி பாத்தீங்களா பாக்கலையா?
பின்னாடி ஓகே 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 சார்.
ம் ஆ
பின்னாடி இப்போ இருக்க சார் நீங்கள் அப்படி இல்லைன்னா இல்லைன்னு தான் சார், நம்ம தப்பாக இன்னொரு நம்பர்.
இல்லைன்னா இல்ல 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 இல்லைன்னு சொன்னா என்னோட குடியுரிமையே இல்லையே. எனக்கு ஓட்டு ஓட்டு ஓட்டை தூக்கிட்டீங்கன்னா என்ன ப்ரூஃப் இருக்கு? என் ஓட்டை எடுத்துட்டீங்கன்னா என்ன ப்ரூஃப்?
சார் ஒன்பதாம் தேதி லிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம் சார். இந்த ஃபார்ம் இப்போதைக்கு ஃபில் பண்ணி கொடுங்க சார், அவங்க சொல்லுவாங்க.
இல்ல மேடம் மேடம் இவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்கு பிஎல்ஓவா வந்தவர் நீங்க துணைவர் வரைக்கும் ஃபுல் பண்ணுங்க, கீழே ஃபுல் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அதை ஃபுல் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. இன்னொரு ஆளு கணவர் பேர் இருங்க இருங்க க கணவர் பேர் எழுதுங்கிறாங்க.
ஆமாம் சார், ஃபில் பண்ணி தான் சார் கொடுக்கணும்.
ஆக்சுவலா யார் எனக்கு சரியான கைட்லைன் கொடுப்பா? எனக்கு டாக்குமெண்டா என்ன இருக்கு?
சார் கண ஆ சார் கணவர் பெயர் அங்கே டீ கணவர் டீட்டெயில் அங்கே எழுதக்கூடாது சார்.
டாக்குமெண்டா என்ன இருக்கு? உங்க இசிஐ எல எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன்ல டாக்குமெண்டா எதுவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா?
ம்.
இதுக்கான ஆத்தென்டிகேஷன் டாக் இங்கிலீஷ்ல கோர்ட் ஆர்டரா ஏதாவது ஒண்ணு நம்பர் போட்டு உங்களோட நாக்கா எண் இருக்கும்ல, அந்த ம் நம்பர் சொல்லுங்க, நான் நம்பர் எடுத்து டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிடுறேன்.
ஒரு நிமிஷம் லைனில் இருங்க சார், நான் உங்களுக்கு சொல்கிறேன். லைனில் வெயிட் பண்ணுங்கள் சார், சொல்கிறேன். ஆ ஓகேங்க சார். உங்கள் voter
உங்க பேருமா?
agent two sir, agent two என்னோடய ஐடி.
K ஏஜென்ட் டூல்
டூ ஆ ஆமாங்க சார்.
sir. Okay okay okay. எனக்கு வந்து பூங்கோதைன்றவங்க பிஎல்ஓ, அதெல்லாம் ஹிஸ்ட்ரி எல்லாம் அந்த ஹிஸ்ட்ரிலாம் எடுத்துகிட்டே முடிச்சிட்டேன். என்னோட ஃபைல்லாம் வந்துருச்சு, நான் எனக்கு ஃபுல் பண்ணிடுறேன்.
இல்லை சார், நீங்கள் சொன்னீங்கல்ல ஃபில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு, அதனால எந்த பிஎல்ஓன்னு தெரிஞ்சால் நாங்கள் சொல்லலாம்ல, அதுக்காக.
ம் இவங்க இல்லை, இது எங்க பிஎல் எங்க பிஎல்ஓ கிடையாதுமா. ஏன் பிஎல்ஓ இல்லை, காமனா வந்து எல்லா பிஎல்ஓ.
ஓகேங்க சார். அதுக்காக.
நீங்க நீங்க ஒரு கஸ்டமரா ஒரு கிளைண்டா ஃபோன் போட்டு கீழே எதாவது மேடம் ஃபுல் பண்ணணும்னு மட்டும் கேளுங்க. எந்த பிஎல்ஓக்கு வேணாலும் கால் பண்ணுங்க, இதை கேளுங்க. நீங்க மேலே மட்டும் ஃபுல் பண்ணுங்க, கீழே நாங்கள் பார்த்துக்குறோன்ற வார்த்தை வரலன்னா என்ன என்னன்னு கேளுங்க. நம்பர் ஒன்று. இப்போ இன்னொரு பிரச்சனை, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து ஒருத்தவங்க ஓட்டு போடும்போது அவங்க பேர் மலர்விழி.
ம் ம். ஓகே
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க மதம் மாற்றம் ஆயிட்டாங்க. பதினேழுல மதம் மாற்றம் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க பேர் வந்து சாரா.
ஓகே.
அவங்க கணவர் பேர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து பாலமுருகன், இப்போ வந்து ஹரிஸ்.
ஓ ஆ ஓகேங்க சார்.
இப்போ நான் கீழே எந்த டேட்டாவா ஃபில் பண்ணணும்? சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டீங்களா?
சார் ஒரே நிமிஷம். என்னங்க சார்?
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க சார்.
சாப்பிட்டு கூட வாங்க, தெம்பா வேணும், எனக்கு பதில்கள் நிறையா இருக்கு.
இல்லை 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 சார், நான் பேசிகிட்டே சொல்லி போயிடுறேன் சார். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சார்.
சரி, அப்போ அப்போ கேட்டுட்டு வாங்க. ம்
சார் ஒரு நிமிஷம் லைனில் இருங்க சார், நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
சரி மேடம், இன்னொரு கேள்வி சேர்த்து கேட்டுருங்க.
சொல்லுங்கள் சார்.
ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணவங்கன்னா அவங்க ரைட் சைடு கணவர் பேர் எழுதலாமா?
சார் நீங்கள் கல்யாணம் பண்ணதை எடுத்துக்கக்கூடாது சார். அவங்களுக்கு ஓட்டு ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க டீட்டெயிலில் லெஃப்ட் சைடு எழுதிடணும் சார்.
ம்
அவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா
ரைட் சைடு எழுத வேணாம், இல்லைன்னா தான் ரைட் சைடு ஃபுல் பண்ணணும்.
இல்லைன்னா ரைட் சைடு அவங்க கணவர் டீட்டெயிலே வராது. பிளட் ரிலேஷனில் கணவர் வர மாட்டார்.
ம் சரி.
ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சில் அதில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லைன்னா ரைட் சைடில் அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட தம்பி, அக்கா, தங்கச்சி அந்த மாதிரி யாராவது.
ம் ம் அப்போ கீ கீழே இருக்க கண்டென்ட்ல ஒன்று லெஃப்ட் சைடு இல்லாட்டி ரைட் சைடு ஏதாவது ஒரு சைடு மட்டும் ஃபில் பண்ணால் போதும்.
ம்
ரெண்டு சைடு சேர்ந்து ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், ஃபில் பண்ணக்கூடாது. ஆமாம், கூடாது,
கூடாத அவசியம் இல்லையா? வித்தியாசம் இருக்கு. கூடாதுன்னா not complete கம்ப்ளீட்லி ரெஸ்ட்ரிக்டடா இல்லை ஈவன் ஆப்ஷன் இருந்தால் நோ ப்ராப்ளமா?
fill பண்ணக்கூடாது. ஏன்
ம்
கூடாது சார்? ஏன் அப்படின்னா நமக்கு ஓட்டு இருந்தால் இந்த பக்கம் எழுதுகிறோம், இல்லைன்னா இந்த சைடு எழுதுகிறோம். ஸோ அப்போ நமக்கு ரெண்டு சைடுமே மேண்டட்டரி கிடையாது.
ரெண்டு சைடு சேர்ந்து எழுதிட்டாங்கன்னா
எழுதியிருந்தாங்கன்னா அவங்க டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு தான் சார் பார்ப்பாங்க. அவங்க தெரியாமல் ஃபில் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் சரி ஓகே மேடம். நான் இதை மட்டும் ஷார்ட்டு இதை மட்டும் ஷார்ட்டாக கேட்டுக்கேன்.
அப்படின்னாலுமே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டபுள் சைடு ஃபில் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில் தானே இந்த பக்கம் எழுதியிருப்பாங்க. ஸோ அதனால நோ இஷ்யூ தான் சார்.
மேபி சரி ஓகே ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் அந்த ஒரு ஒருத்தவங்க நேம் கன்வெர்ட் ஆகிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த அந்த டீட்டெயில் சொல்லுங்கள் ஒரு டைமு.
ம் ம் ஒராவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு போட்டாங்க.
ம் ம் ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினேழுல கன்வெர்ட் ஆயிட்டாங்க, முஸ்லீமாக கன்வெர்ட் ஆயிட்டாங்க.
ம் ஓகே சார்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க பேர் வந்து காயத்ரியோ சம்திங் ஏதோ ஒரு மலர்விழி, ஓகேவா?
ம் ம் ஓகே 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 ஓ
ரெண்டாயிரத்தி பதிமூணோ பதினேழோ அவங்க பேரு சாரா.
ம் ஓகே
ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவர் கணவரோட பேரு பாலமுருகன்.
ஓகே
ரெண்டாயிரத்தி அந்த பதிமூணுல ஒரே ஈவெண்ட் டயத்துல அவர் பேர் வந்து இப்ப முகமது ஹரீஷ். சரிங்களா?
ஓகே ஓகே ம்
இப்ப இவங்க ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு கெஜெட்ல கொடுத்து எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. ஓட்டர் ஐடியும் மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப இவங்க கீழே காலத்துல எதை ஃபில் பண்ணணும்?
ஓகே சார். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் பழைய பேர் இருந்துச்சுல்ல, அதை தான் ஃபில் பண்ணணும்.
ஃபில் பண்ணணும்
உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனுக்கு வேணும்னா அந்த கெஜெட் காப்பியில் அந்த பேர்லேருந்து இந்த பேர் வந்திருப்பாங்கன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அது இருக்கு. ஆமா ஆமா, அதெல்லாம் மென்ஷன் அதெல்லாம் இருக்கா.
ஆ அதை தான் நம்ம வைக்கணும். ம்
அதை அட்டாச் பண்றோம்னு வைங்களேன். உங்களோட எஸ்ஐஆர் ஃபார்மோட பேக் சைடு பேர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலோ இவங்களுக்கெல்லாம் என்ன டீட்டெயில்னு அந்த கெஜெட் காப்பியை வைக்கணுமா என்ன வைக்கணும்னு சொல்லி ஒரு மென்ஷனே இல்லை.
ம் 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 நமக்கு வந்து இப்போதைக்கு எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது சார். மேலே டாப்பில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அட்டாச்மெண்ட்டுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஒன்லி ஃபார்ம் வாங்கினா ஃபோட்டோ, ரீசன்ட் ஃபோட்டோ மட்டும் ஒட்டி டீட்டெயில் எழுதி மட்டும்தான் அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களோட ஓட்டர் ஐடிக்குன்னு இஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வந்தால் மட்டுமே நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்.
ம்
இல்லைன்னா தேவைப்படாது.
இல்லைன்னா தேவையில்லை.
ம் ஆமாம், உங்கள் பேர் லிஸ்ட்டில் தான் இருக்கும். ஃபார்ம் எயிட்டில் ஃபா டிசம்பர் எட்டாந்தேதி ஒன்பதாந்தேதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க, வரைவு வாக்காளர் பட்டியல்.
ம் ம் ம்
அதில் உங்கள் கார்டு நம்பரை போட்டு ஆக்டிவேஷன் செக் பண்ணிக்கணும். உங்களை கேட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுக்க அந்த அட்டாச்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பின்னாடி டாப்லையே பாருங்களேன்.
அப்போ லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே சேர்ந்து ஃபுல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ம்
இல்லை சார், ஏதாவது ஒன்று தான் ஃபில் பண்ணணும். அப்படி அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னா ஒன்று டாப்பில் மேலே பாருங்களேன், வாக்காளர் பின்னாடி பக்கம்.
எது எதில் டாப்பில் பார்க்க? எதில் டாப்பில் பார்க்க? பின்னாடி பக்கத்தில்.
ம் அதில் பாருங்களேன், மேலே ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேயே கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய வாக்காளர் பட்டியலின் விவரங்கள் தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் த தரவுத்தளத்தில் உள்ள விவர விவரங்களுடன் ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு வாக்காளர் பதிவு அளவு அலுவலர் இஆர்ஓ ஒரு அறிவிப்பை வழங்குவார்.
ம் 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 ம்
அந்த அறிவிப்பை பெறும் வாக்காளர்கள் கீழ்க்கண்ட வகைக்கு ஏற்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும்.
ம்
அதாவது அந்த ரிப்போர்ட் வரவங்க மட்டும்தான் அதை சப்மிட் பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லை.
ம் அவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரெஸ்பான்ஸு.
இது டிசம்பர் ஒன்பதுக்கு மேலே, கண்டிப்பாக டிசம்பர் ஒன்பதுக்கு மேலே தான் தெரியும் இது.
சரி ஓகே.
இதோட நீங்கள் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் கொடுக்கக்கூடாது, ஒன்லி ஃபோட்டோ மட்டும்தான் ஒட்டி கொடுக்கணும்.
அப்போ அப்போ அந்த நேம் மாறுதுல, அவங்க அவங்களுக்கு மட்டும் இஆர் ஓட்டுருந்து லெட்டர் வந்தாலும் அவங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
ம் ஆமாங்க சார். கெஜெட் காப்பியே கொடுத்துக்கலாம் சார். அதில் வந்து உங்கள் பழைய நேம்லேருந்து இல்லை இதாகும்னு ஹைலைட் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க.
ம்
அப்போ கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அதுதானே உங்கள் டீட்டெயிலு. ஸோ அப்போ நீங்கள் அதை தான் ஃபில் பண்ணீங்க. உங்கள் கையில் வந்து கெஜெட் காப்பி இருக்குது. ஸோ அதனால நோ இஷ்யூ தான் சார்.
சரிங்க மேடம். என்னோட இன்னொரு டவுட்டு மேடம், இதுக்கு அஃபீஷியல் லெட்ரு ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது இருக்கா மேடம்?
ம் அதாவது நமக்கு இசிஐலேருந்து இப்போ கொடுத்த ஜிஓ தான் நீங்கள் கேட்குறீங்க. அதை தான் நான் கேட்டு வரேன் சார், வெயிட் பண்ணுங்கள்.
ம் ம் அது கேட்டு விடுங்க.
ம் லைன்லேயே இருங்க சார்.
ஒன்று இல்லை, சாரி சாரி சாரி, இந்த ரெண்டாவது கல்யாணம் கேட்டேனே, அவங்க வந்து ரைட் சைடு யார் பேர் எழுதணும்? அவங்க அப்பா பேர் எழுதிக்கலாமா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இருந்தா
ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு இருந்துச்சு,
இருந்துச்சுன்னா அந்த ஓ அந்த வாக்காளர் பட்டியலில் யாரோட பேர் இருக்குது? கணவர் பெயர் தான் இருக்குது அப்படின்னா அது தான் எழுதணும்.
கணவர் பேர் தான் இருக்கு,
அந்த கணவர் பேர் தான் எழுதணும்
எழுதணும். இப்போ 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 புதுசாக முடிச்சவர் டைவர்ஸ் பண்ணிடுவார், இந்த பஞ்சாயத்து ஆகாதா? அதை யோசிக்கணும்ல.
சார். அது நீ அது இப்போ மேலே டாப்பில் பாருங்கள், துணையின் பெயர்னு இப்போ இருக்க கரண்ட் ஹஸ்பண்டோட நேம் தானே நீங்கள் எழுதி கொடுப்பீங்க.
அது போட்டுருவாங்க அது போட்டுருவாங்கம்மா.
ம் அதை போட்டு தான் கொடுக்கணும்
கீழே போடுறப்ப அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகாது. சரி ஓகே நம்ம சரி ஓகே.
சார். அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன லிஸ்ட் இருக்கோ அப்போ தானே சார் அதை வச்சு செக் பண்ண முடியுவாங்க. அப்போ இப்போ இருக்க கணவர் போயிட்டிங்கன்னா மிஸ் மேட்சுன்னு தானே வரும் உங்களுக்கு.
ம் ம் ம்
அதை தான் நீங்கள் கொடுக்கணும். பட்டியலில் என்ன இருக்கோ அதை தான் கொடுக்கணும்.
சரிங்கம்மா.
வெயிட் பண்ணுங்கள் சார் லைனில். இல்லைன்னா நான் உங்களுக்கு கேட்டுட்டு திருப்பி கால் பண்ணட்டா?
நான் ஈவினிங்க்கு மேலே கால் பண்ணும்மா. இந்த எஸ்ஐஆர் ஃபார்மோட தான் இன்னொரு ஃபேமிலி வந்திருக்காங்க, பார்த்துட்டு வரேன்.
ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார். Thank you sir.
தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
ம் ம் ஓகே.
பாப்பா இது ஒரு சைடு ஃபுல் பண்ணால் போதுமாம்மா?